சிம்ம ராசியில் இருக்கிறவங்களுக்கு பாத சாரப்படி ராகு தரும் பலன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். புதன் சாரத்தில் ராகு சஞ்சரிக்கும் பொழுது ஜூலை 27, 2017 முதல் ஏப்ரல் 3, 2018 வரைக்கும் இந்த காலத்தில் தன லாபாதிபதியாக புதன் இருக்கிறதுனால தன வரவுக்கு பஞ்சம் இருக்காது. பொருளாதார நிலை உயரும். வங்கி சேமிப்பை எடுத்து வளர்ச்சிக்குரிய சொத்துக்களாக மாற்றுறதுக்கு முன் வருவீங்க. வர்த்தகத்தால் லாபம் உண்டு. கடல் வணிகம் செய்கிறவங்க கை நிறைய பொருளீட்டும் வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தில் மங்கள ஓசை கேட்பதற்கான அறிகுறிகள் தோன்றும். சனி சாரத்தில் ராகு சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது ஏப்ரல் 4, 2018 இருந்து டிசம்பர் 11, 2018 வரைக்கும் இந்த காலத்தில் பிரச்சனைகள் படிப்படியாக தேரும். பிறருக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகையும் வந்து சேரும். வீடு கட்டும் பணியில் ஆர்வம் காட்டுவீங்க. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடத்துக்கு மாறுதல் கிடைச்சு மகிழ்ச்சி அடைவீங்க. வாழ்க்கை துணைக்கும் வேலை கிடைக்கும். குரு சாரத்தில் ராகு சஞ்சரிக்கும் பொழுது, அதாவது டிசம்பர் 12, 2018 இருந்து பிப்ரவரி 12, 2019 வரைக்கும் இந்த காலத்தில் பெரியோர்களின் ஆசையும் செல்வந்தர்களோட நட்பும் கிடைக்கும். தெய்வ திருப்பணிகளை முன்னின்று நடத்துவீங்க. வெளிநாட்டு பிரயாணம் வெற்றிகரமாக அமையும். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி தீட்டிய திட்டங்கள் பலன் தரும். குறிப்பாக பெண் குழந்தைகளோட சுப சடங்குகளும் கல்யாண வாய்ப்புகளும் கைகூடி வரும் நேரமாக இது அமையும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.